வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தையில நடக்கிற நாய்க்குட்டிகள் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த சந்தை வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் நடக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற சந்தை. எடுத்தோடனே உள்ள என்ட்ரி ஆனோம்னா நாய்க்குட்டி மட்டும் இல்ல, மொசக்குட்டியும் வந்துருக்குது. மொசக்குட்டின்னு சொல்ற கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். யாரப்பா அது? அப்படியே உள்ள போயிடலாம்.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா பூராமே ஃபிஷ் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஃபைட்டரு இது என்ன ரேட்டுமா வருது?
ஆமாம் ஆமாம், 100 ரூபா தானே.
100 ரூபா.
ஆமாம்,
இந்த பிரீடு வந்து ரேட் அதிகமா வருமே. லாங் டெயில் இருக்கிறது.
அப்படி இல்லைங்க, நம்ம இங்கே சந்தையில் கொடுக்கறனால ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறேங்க.
லாங் டெயிலே 100 ரூபா.
ஆமாம் ஆமாம், full moon variety, full moon variety.
அதே மண்ணா Full moon வெரைட்டியா பூரா.
ஆமாம் ஆமாம்,
ஒரு காலத்துல இந்த பீட் ஆபீஸ்ல பைத்தியமா சுத்திக்கிட்டு இருந்தேன் நான். கிட்டத்தட்ட ஒரு 10-15 உருப்படி வச்சு வளர்த்திட்டு இருந்தா.
அதான் அதாங்க, எல்லாம் சின்ன வயசுல ஆசைப்பட்டு வளர்க்குறதாங்க.
இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
எல்லாமே 100 ரூபா தான் பீஸு.
100 ரூபா பீஸு.
ஆமாம், எப்படி தொட்டி செட்டோட எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 200 ரூபா வரும்.
200 ரூபா ஒரு தொட்டி செட்டோட.
ஆமாம் ஆமாம், ஃபுட்டு எல்லாமே.
இதுலயே பீட்டாலேயே வந்து வேற குவாலிட்டி இருக்கா?
வேற குவாலிட்டி ஃபீமேல் இருக்குதுங்க.
லாங் டெயில்ல கொண்டாந்துருக்கீங்க. ஃபீமேல் இருக்கு.
ஆமாம்,
ஃபீமேல்ல என்ன ரேட்டுமா வரும்?
அது 80 ரூபா வருங்க.
80 ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆமாம்,
அது போக இதெல்லாம்
இது எல்லாமே கொய்கார்ப்பு, இந்த பாண்ட்ல எல்லாம் வளர்த்துவாங்க இல்லைங்களா, பெருசு பெருசா வளருங்களா அது.
ஆமா ஏஞ்சல்.
இது ஏஞ்சல், பிளான்ட் டேங்க்ல விடுறது. மற்றபடி இந்த கோல்டு பிளாக் இல்லை, ஒயிட்டு தான் இருக்கு.
பிளாக் ஏஞ்சல் கேக்குறாரு.
இது கொய்கார்ப்பு,
இதெல்லாம் என்ன ரேட் வருதுமா?
அது எல்லாமே 50 ரூபா தான் பேக்கெட்டு.
50 ரூபா ரேஞ்சு.
ஆமா, இது கலர் விடோ டெட்ரான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது 100 ரூபா வரும் பேக்கெட்டு.
கலர் விதம். இது என்ன ரேட் வரும்? ஜோடி பேக்கெட்டே 100 ரூபாயா?
பேக்கெட் அப்படியே செட்டா. ஆமா
அதே பண்ணா இதே ரேட் எல்லாமே இப்ப அடிச்சு தர ரேட்டா இருக்குது மாட்டிருக்கு.
ஆமா ஆமா,
இந்த கோல்டு பீஸ் 50 ரூபா.
இது 50 ரூபா தான் ஜோடி.
இதுலயே வந்து எக்ஸ்போர்ட், அதாவது ஃபாரின் ஐட்டம் இம்போர்ட்டட் ரேட் மாறுபடும்.
இம்போர்ட்டட் குவாலிட்டி அப்படிங்கிறது அது ரேட் மாறும். ஆமா,
சரி, ஓகேம்மா. இப்போ நீங்க வந்து பெரிய டேங்க் வேணும்னாலும் செட் பண்ணி மெயின்டைன் பண்ணி தருவீங்களா?
வீட்லயே வந்து செட் பண்ணி கொடுக்கலாம், மெயின்டெனன்ஸும் பண்ணி கொடுக்கலாம்.
மெயின்டெனன்ஸும் பண்ணி தருவீங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
என் பேர் மோகனுங்க. Contact number 9629542003.
பேருங்க?
மோகன்.
ஓ, நீங்க பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா வீட்டுல?
இல்லைங்க, வீட்டில் வச்சு தான் பண்ணுறேன், ட்ரீட் பண்ணுறேன்.
சரி, ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
திருப்பூர் நல்லூர்லேருந்து வரேங்க. என் பேர் கண்ணனுங்க.
கண்ணன். இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
இன்னைக்கு வந்து முயலுங்க.
முயல். முயல்ல இது என்ன பிரீட்ல சேருங்க?
என்ன பிடிச்சதுங்க? ஜெயிண்ட்டுங்க.
ஜெயிண்டிங் ரெட் ஐயோட இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரெட்டை. ஆமாங்க
அது போக பொமேரியன் பப்பி இருக்கு.
ஆமாங்க
பெர்ஷியன் கேட் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் பொமேரியன் பப்பி பார்த்துடலாங்க.
ஆ பார்க்கலாம்.
இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குண்ணா?
இதுங்களா? இது 40 நாளைக்கு.
40 நாள். மேலோ ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்க.
ஃபீமேல். ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ஆமாம்.
என்ன ரேட்னா வருது?
4 ரூபானா
4 ரூபானா ஃபைனல் கொடுக்கலாம். அது கம்மியாக பண்ண முடியாதுங்களா?
பண்ணலாம்.
பண்ணலாம். பேசினா கட்டுப்படி யார் வேலையா இருந்தா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ அனுசரித்து கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணே. அதுல வந்து ரெண்டு இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க டாக்ல?
வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்குது கடையில். அப்புறம் பிச்சிப்பாறை, பொம்மேரியன், எல்லாம் எல்லா எல்லா வெரைட்டியும் இருக்குது.
எல்லா ப்ரீடுமே கிடைக்கும். சரி ஓகே. இது முயல் வந்து என்ன ரேட் சொல்றீங்க ஜோடி? பேரு 4 ரூபா.
4 ரூபா வரும். ஆமாம், இது பேருங்க.
பேரா இருக்கு. மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று.
ஆ ரெண்டுங்க இருக்கு.
ஈல்டு இறங்கி இருக்குங்களா?
ஆ ஒரு ரெண்டு டைம்
ஒரு ரெண்டு ஈல்டு இறங்கி இருக்கு. சரி ஓகே. இதுலயே வந்து வேற வெரைட்டி எல்லாம் வச்சிருக்கீங்களா? அப்படியே அதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
ஆ இருக்கு இருக்கு. அது ஒவ்வொன்றும் கலர் பொறுத்து, ஒவ்வொரு கலருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வருங்க.
கலர் அந்த ஆஸ்திரேலியன் பிரீடு, ஆப்பிரிக்கன் பிரீடு, அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறுபடும்.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வரும்.
சரி ஓகேண்ணா. இது ஃபைனல் 4 ரூபா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா அந்த பெர்ஷியன் கேட் மட்டும் அப்படியே பாருங்க. பெர்ஷியன் கேட்டு கிட்டன்.
ஆ
இது வந்து எத்தனை நாளான கிட்டனுங்க?
இது 45 நாள் இருக்கு. 52 நாள் ஆச்சு.
52 நாளான கிட்டன். மேலா ஃபீமேலுங்களா?
இதுங்களா? மேலுங்க.
மேல்.
ம்.
என்ன ரேட் வருங்க?
இவனுங்களா? இவன் 4 ரூபானா கொடுத்துருவேன்.
4 ரூபானா கொடுக்கலாம்.
ம் ஆமாம். 6 ரூபாய்க்கு கொடுத்துக்கு இருந்துச்சுங்க.
இது
இப்போ சரி, இந்த கம்பெனி
இது வந்து வேற என்னென்ன கலர்ல வச்சிருக்கீங்க?
கலருங்களா? இது வந்து பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, எல்லா கலரும் இருக்குது.
எல்லா கலர்லயுமே கிடைக்கும்.
ஆ
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கிட்டனை இல்ல பப்பீஸ் வேணா இல்ல முயல் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ம் 9790251729.
29. பேருங்க?
கண்ணன்.
கண்ணன். நீங்க பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஓமுருகா பெட் ஷாப், நல்லூர்.
ஓ முருகா, நல்லூர்ல. அங்க பெட் ஷாப் வந்தா கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
இந்த கிட்டன் வந்து என்ன ரேட் வரும்? கிட்டனா இல்ல அடல்ட்டா?
அண்ணா அண்ணா 9 மந்த் ஆகுதுங்கண்ணா.
9 மந்த். அப்ப அடல்ட்டுன்னு தான் சொல்லணும். மேலா ஃபீமேலாமா?
அண்ணா ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல் கிட்டனு.
ஆ
என்ன ரேட் வருது?
அண்ணா 7 ரூபா சொல்கிறேன், 6 ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
6 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
இது என்ன பெர்ஷியன்ல சேருமா? பெர்ஷியன்ல என்ன கலர்ல வருங்க?
அண்ணா இது பியூர் ஒயிட்ல தான் வரும். ஆனால் பிளாக்கோட இதானால மிக்சிங் கலர் ஆயிருக்கு.
மிக்சிங்ல வருது. நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இதுக்கு வேக்சின் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஆ போட்டு வச்சுட்டேண்ணா.
வேக்சின் எல்லாம் பண்ணியாச்சு.
ஆ
நல்லா கை பழக்கமா வளர்த்திருப்பீங்களாட்டு இருக்குது. என்ன ரேட்டுமா வருது?
ஆனா இது வெளியே கொடுத்தா வாங்கினா குட்டியோட வாங்கினா ஒரு 10 ரூபா சொல்லுவாங்கண்ணா. 10 ரூபா 8 ரூபா சொல்லுவாங்க. கொஞ்சம் பெருசானனால கொஞ்சம் கம்மி ரேட்டே கொடுத்துட்றேங்க.
என்ன ரேட் சொல்றீங்க?
அதான் 6 வேணா ஃபைனலாக கொடுத்துட்றேங்க.
6 தான்.
ஆ.
சரி ஓகே. இதுலயே வேற கிட்டன் இருக்கா?
ஆனா இருந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்கண்ணா.
குடிச்சிட்டு போயிட்டாங்க.
போன தடவை நம்பரு கொடுத்து நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி அதிலே வாங்கிட்டாங்க.
சரி, இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அதான் ஃபைனலாக 6 வேணா கொடுத்துடலாங்கண்ணா.
6 ரூபா கொடுக்கலாம். இந்த குட்டி தேவைன்னா கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா?
ஆனா நம்பரு வேணாங்கண்ணா.
நம்பர் வேண்டாம், சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேம்மா.
சரி.
உங்க பேரு?
விமல்.
விமல். தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ நீங்க என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
அண்ணா இது பீகிள் பப்பிங்கண்ணா.
பீகிள்.
ஆமாங்க.
இது எத்தனை நாளான பப்பி?
அண்ணா 30 நாள் ஆச்சுங்கண்ணா.
30 நாளான பப்பி.
ஆமாங்க.
என்ன ரேட் காஸ்ட்டுமா வரும்?
அண்ணா இது 13 ரூபா இருக்குங்கண்ணா.
13.
ஆமாங்கண்ணா.
மேலா ஃபீமேலா?
மேல்.
Male puppy. Female வேணா கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
எத்தனை பப்பீஸ் பீகிள் அவைலபிள் இருக்கு?
அண்ணா இது ஒரு பப்பி தான் இப்போ இருக்கு.
ஒண்ணுதான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு.
ஆ அதெல்லாம் கொடுத்தாச்சுங்க.
வேற என்னென்ன பிரீட் பண்றீங்க?
அண்ணா German shepherd, lab, Shih Tzu, Pomeranian maximum இருக்குங்க.
இதுல எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாங்க.
நீங்க எப்படி பெட் ஷாப்பா?
ஆ பெட் ஷாப் வச்சு வீட்டிலே ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம்.
வீட்லயே இப்போ home breeder plus pet shop plus home breeder.
home breed.
இந்த மாதிரி பப்பீஸ் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ கான்டாக்ட் பண்ணி அண்ணா 9514325143.
மறுபடியும் ஒரு தடவை சொல்லிருங்க.
அண்ணா 9514325143.
சரி ஓகேம்மா. இது ஃபைனல் என்ன ரேட்னா இந்த பப்பி கொடுப்பீங்க?
அண்ணா ஏதோ அனுசரித்து கொடுத்துக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுக்கலாம். கட்டுடி யார வளையா இருந்தா கண்டிப்பா கொடுக்கலாம்.
ஆ கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து 2 பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரகத்துல சேருங்க?
அண்ணா கோம்பைங்கண்ணா. கோம்பையில் இது வந்து 30 டேஸ் ஆச்சுங்க. 30 டேஸ் அக்ரஸிவ் லைன் பப்பிங்க. இது 30 நாள் ஆச்சுங்க.
30 நாளான பப்பி.
ஆமாம் ஆமாங்க.
மேலா ஃபீமேல்?
மேலுங்க.
மேல் பப்பி.
ஆமாம்.
அதுங்க
என்னங்க இது ஃபீமேல், இது மேல் தாங்கண்ணா.
அந்த பப்பி
50 நாள் ஆச்சுங்க. வித் கேசிஐ சர்டிஃபிகேட்டோட இருக்குங்க.
50 நாளான மேல் பப்பி, சர்டிபிகேட்டோட இருக்கு.
சர்டிஃபிகேட்டோட இருக்கு. பேப்பர் வேணாலும் பேப்பரோட கொடுத்துடலாங்க. வித்தவுட் பேப்பர் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஆனால் அது 10 ரூபா வருங்க. பேப்பரோட 10,000 ரூபா வருங்க.
10 ரூபா.
பேப்பர் வேணும்னா 8 ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க. ஒரு வேக்சின் பண்ணிக்கிறது, வேக்சின் கார்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
8 ரூபாய்க்கு பண்ணலாம். ஏன்னா இப்ப கோம்பை பிரீடு எல்லாமே உங்ககிட்ட ரேட் கம்மியா இருக்கு. இப்ப ரேட் அதிகமா போயிட்டே இருக்கு.
இல்லைண்ணா இது சர்டிஃபிகேட்டோட இருக்குல்லங்க. So quality, normal quality, so quality different இருக்கு. இது டபுள் போன் சொல்லுவாங்க, ரெட்டை குறுக்குன்னு. நாயே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸா இருக்கும். இப்போ 50 நாள் பப்பிங்க இது.
அடாடாடாடா.
50 நாளுங்க. நல்ல ஹெவி சைஸ் டபுள் போனுங்க. ரத்த சவலை, வாய்க்கருப்பு, உங்களுக்கு மடிக்காது எல்லாமே பக்காவா வருங்க.
பக்காவா
கோம்பையில குத்துக்காது மடிக்காது வருங்க. இது வந்து சோ குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா மடிக்காது தான் வரும்.
மடியா தான் வரும். சரி ஓகே.
குத்துக்காது, மடிக்காது, நெருக்காது, 3 காது வருங்க. இது வந்து சோ பிரீடுங்க, மடிக்காது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ஹெவியா வருங்க. அதெல்லாம் அக்ரஸிவ் லைன் கேரண்டியோட கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பப்பி வந்து நல்லா ஹெவி சைஸ் ப்ளஸ் அக்ரஸிவ் வாட்சிங் கேரண்டியோட கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி, இந்த மேல் பப்பி இல்ல அந்த ஃபீமேல் பப்பி வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அண்ணா பண்ணிக்கலாம். ரெண்டுமே மேல் தாங்க. ஃபீமேல் வேணா ஃபார்ம் இருக்கு, எடுத்துக்கலாம்.
ரெண்டுமே ஃபார்மல் இருக்கு.
ஆமா ஆமாங்க.
இதுல கோம்பையில வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கும்?
அண்ணா இப்போ கோம்பையில் மட்டும் ஒரு 6 பப்பி இருக்குங்க. இது 2 பப்பி இருக்குங்க. அந்த 2 மந்த்ல ஒரு 4 பப்பி இருக்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ரெகுலரா எடுத்துக்கலாம். கோம்பை, ராஜபாளையம், சிப்பி பாருங்க. நேட்டிவ் பிரீட்ஸ் நாட்டு நாய் இனங்கள் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிறோம்.
கேரண்டியோட கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லா வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. Velan pets Gautham, Tiruppur, 9944640506.
சரி, ஓகே மேடம்.
நன்றி.
நல்லது கொண்டு வந்திருக்கோம்.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
இப்போ வந்து பப்பி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா இது 85 நாள் குட்டிண்ணா.
85 நாளான குட்டி. லேப்ல சேருமா?
ஆமாண்ணே.
லேப்லயே பேன் கலரு.
ஆ.
இதுல வேற என்னென்ன கலர் வச்சிருக்கீங்க?
அண்ணா இதுல கோல்டன் ரெட்ரைவர் கலர் இருக்குது, பிஸ்கட் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது.
இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
அங்க வந்து ஒரு 35 நாள் குட்டி இருக்குண்ணே.
அங்க
வீட்டுல வச்சிருக்க 35 நாள் குட்டி. இது 85 நாள் ஆச்சு. 2 வேக்சின் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இது மேல ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேல்ண்ணா.
ஃபீமேல் பப்பி. இதுலயே மேல் வாங்கினா என்ன ரேட் வருங்க? ஃபீமேல் என்ன ரேட்?
நான் மேல் வாங்கினா 9 ரூபா வருதுண்ணா.
9 ரூபா. ஃபீமேலு
ஃபீமேல் 6 ரூபா வருதுண்ணா.
6 ரூபா வருது. ஃபைனல் என்ன ரேட்னா இது கொடுப்பீங்க?
நான் ஃபைனல் 4 ரூபா நான் கொடுத்துடலாண்ணே.
4 ரூபானா கொடுக்கலாம். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9944222425. அதே மாதிரி உங்களுக்கு செப்பல்ல லாங் கோட் வேணும்னா எடுத்துக்கலாம்.
425.
ஷார்ட் கோட் கிடையாது நம்ம கிட்ட, லாங் கோட் புஷ் கோட் தான் இருக்குது.
லாங் கோட் இருக்கு.
அதே மாதிரி கிரே ஹவுண்டு ரேசர் டாக் வேணா எடுத்துக்கலாம். சிப்பிப்பாறை கன்னி வேணா அது எடுத்துக்கலாம். பொம்மேரி வேணா எடுத்துக்கலாம். அப்புறம் சிச்சு வேணா எடுத்துக்கலாம். அப்புறம் பக் இருக்கு நம்ம கிட்ட. அப்புறம் நம்ம கிட்ட பெல்ஜியம் செப்பர்டு பேப்பரோட பிளஸ் இந்த ஆர்மி டாகோட இருக்கு நம்ம கிட்ட. மேலு ஃபீமேல் வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம கிட்ட.
பெல்ஜியம் மெலனேஷ்.
பெல்ஜியம் வந்து நம்ம கிட்ட ஒரிஜினல் தான் இருக்கு, கிராஸ் கிடையாது, பேப்பரோட இருக்கு.
சரி, ஓகே. அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9944222425.
425. பேருங்க?
பிரகாஷ்.
எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம சூலூர்ல இருந்து வரோம்ண்ணா.
சூலூர், கோயம்புத்தூர் சூலூர்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா, ரொம்ப தம்பி வணக்கம்.
ஓகே.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
இது வந்து டாபர்மேன்.
டாபர்மேன்.
இது வந்துட்டு டேஷ் உண்டு.
டாபர்மேன் ஒன்று, டேஷ் அவுட் ஒன்று.
ஆமாங்க.
எத்தனை நாளான பப்பீஸுமா அது?
இது 33 நாள் ஆச்சுண்ணா. இது 35 நாள் ஆச்சு.
33 ஒன்று, 35 ஒன்று.
ஆமாங்க.
டாபர்மேன் மேல் அது ஃபீமேல் அது?
டாபர்மேன் மேல் தானே, ரெண்டுமே மேல் தானே.
ரெண்டுமே மேல் தான். சரி, ஓகே. டாபர்மேன் என்ன ரேட் சொல்றீங்க?
டாபர்மேன் வந்துட்டு 14,000. 14,000.
14.
ஜெர்மன்.
ஜெர்மன் பிரீடா? Imported breed.
போட்டு.
அதுங்க?
இது வந்துட்டு டேஷ் ஒன் 4,000 ரூபா.
4 ரூபா டேஷ் உண்டு. ரேட் கொஞ்சம் ஐயா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, குவாலிட்டி ஒர்க்கு நல்லா இருக்கும்.
குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குங்கிறீங்க. சரி, ஓகே. இதே வந்து பேப்பரோட வேணும் என்ன ரேட் வரும்?
பேப்பரோட என்ன இது வந்துட்டு 35 ரூபா வரணும் டாபர்மேன். இது வந்துட்டு 12 ரூபா அந்த மாதிரி வரும்.
இப்போ பேப்பர் வேணுனாலும் உங்கள்கிட்ட பேப்பர் போட்டு வாங்கிக்கலாமா?
இதுக்கு இல்லைன்னா வேற எதுக்காவது அரேஞ்ச் பண்ணி
வேறக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. நீங்க வந்து பெட் ஷாப் வச்சிருக்கேன்.
பெட் ஷாப் வச்சிருக்கேன்.
பெட் ஷாப்ல வந்து என்னென்ன பிரீடு அவைலபிள் இருக்கு?
பெட் ஷாப்ல இப்போ மின் பென் இருக்குண்ணா. மின் பென்னு அப்புறம் டாபர்மேன்.
டாபர்மென் ரெண்டு இருக்கு. சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9600982689.
பேருங்க?
ஸ்ரீராம்.
ஸ்ரீராம். பெட் ஷாப் எங்க இருக்குங்க?
பெட் ஷாப் புதுப்பாளையத்தில் இருக்கு.
புதுப்பாளையம்.
திருப்பூர் புதுப்பாளையம்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வாங்கண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து நாட்டு நாய் ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க. நாட்டு நாய் பிரீடு ரெண்டுமே என்ன பிரீட்ல சேருங்க?
நாட்டு கொண்டு இருக்குது. அண்ணா கன்னி ஒன்று, சிப்பிப்பாறை ஒன்று இருக்கு.
கன்னி சிப்பிப்பாறை.
ஆமாம்,
மேல் ஒண்ணு ஃபீமேல் ஒண்ணுங்களா?
கன்னி வந்து மேல் பப்பிங்க.
அடாடாடா, கொஞ்சம் நேரம் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னும் வடிவேல் காமெடி மாதிரி போகுது.
நீங்க கொஞ்சம் க்ளோஸா வாங்க, நீங்க லாங் போனா அப்படித்தான் இருக்கு.
இல்ல இல்ல சொல்லுங்க. இது ரெண்டுமே மேலுங்களா?
இது கன்னி வந்து மேல் குட்டி, சிப்பிப்பாறை ஃபீமேல் குட்டி.
சிப்பிப்பாறை வந்து ஃபீமேல் குட்டி.
ஃபீமேல் குட்டி.
எத்தனை நாளான பப்பீஸ்? நான் ஒவ்வொன்று 35 நாள்.
35 நாள் ஆச்சு. 35 நாள் ஆச்சு.
ரெண்டுமே ஒரே ஈல்டுல வந்தீங்களா?
ஒரே ஈல்ல வந்து.
என்ன ரேட் சொல்றீங்க?
ஆனா ஆண் குட்டி வந்து கன்னி வந்து 6000 ரூபாய் சொல்லுது, இது 5000 ரூபாய் சொல்லுது.
5000 ரூபா சொல்றீங்க. இப்போ நீங்க என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க இதுல?
ஆனா பொமேரியன் இருக்கு, சிப்பிப்பாறை இருக்கு, கோம்பை இருக்கு.
கோம்பை இருக்கு. இந்த பிரீட் எல்லாமே உங்ககிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும்.
இப்போ வந்து கோம்பையில வந்து ஒரிஜினல் பிரீடு அதிகமா கிடைக்கிறது இல்லைங்கிறாங்க.
ஆமாண்ணா.
மெயின் பாத்தீங்கன்னா நாட்டு நாய்களும் கோம்பை நாய்களும் ஒரே சாயல்ல இருக்குங்காட்டி அந்த தெருவிளக்கு ஓரமா இருக்கிற தெரு ஓரமா சுத்திட்டு இருக்கிற நாய்கள் நிறைய கொண்டாந்து சேல் பண்ற மாதிரி நம்மளுக்கு கமெண்ட் பண்றாங்க.
ஆனா அது குட்டி குவாலிட்டி பார்த்து தெரிஞ்சுக்கலாம், கண்டுக்கலாம், கண்டுபிடிச்சிக்கலாம்.
குவாலிட்டி பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, ஓகே. இப்போ இத்தனை பிரீடு அவைலபிள் இருக்குன்னு இருக்கீங்க.
ஆமா அண்ணா, பிரீட் பண்ணிக்கிறேன்.
நீங்க எப்படி பெட் ஷாப்பா ஹோம் பிரீடரா? பிரீட் ஹோம் பிரீடர் தான்.
ஹோம் பிரீட் இருக்குங்க, கிணறு இருக்கு,
லைசன்ஸோடய கெனல் லைசன்ஸும் இருக்கு. சரி, ஓகே. நான் இப்போ பேப்பரோட வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கிடைக்கும் கிடைக்கும்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9965665685.
85. பேருங்க?
பொன்னுசாமி. பொன்னுசாமி.
பொன்னுச்சாமி. உங்க கெனல் வந்து எங்க இருக்கீங்க?
நான் புஞ்சை புளியம்பட்டி போதிமலை கோயில் டெம்பிள் பக்கத்துல இருக்கு.
கோதிமலைக்கு பக்கத்துல. சரி, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா ஒரு பப்பி கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு குட்டிக்கு 500 ரூபா லெஸ் பண்ணி தரலாம்.
500 ரூபா லெஸ் பண்ணி தரலாம்.
லெஸ் பண்ணி தரலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இப்போ வந்து டேஸ் ஒன் பப்பி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது மேலா ஃபீமேலுங்களா?
ஃபீமேல்ண்ணா.
ஃபீமேல். என்ன ரேட்டுமா வருது?
3500 சொல்லுதுண்ணா.
3500. எத்தனை நாளான பப்பிங்க இது?
அண்ணா இது 60 நாள் இருக்குண்ணா.
60 நாள். வேக்சின்ல போட்டிருக்கீங்களா?
ஆ, ஒரு வேக்சின் போட்டிருக்கு.
ஒரு வேக்சின் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க ஒன்று.
ஆ, ஒன்று தான் போட்டிருக்கு.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3 ரூபாண்ணா ஃபைனல்ண்ணா.
3 ரூபானா ஃபைனல். இதுலயே வந்து மேல் வாங்கினா என்ன ரேட் வரும்?
மேல் 4 ரூபா வரும்ண்ணா.
4 ரூபா வரும். சரி, ஓகே. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு இதுல?
அண்ணா இப்போ அது ஒன்று தானே இருக்கு.
இது ஒண்ணு மட்டும் தான் இருக்கு.
ஒரு குட்டி தான் இருக்கு.
சரி, ஓகே. அது போக வேற பப்பீஸ் என்னென்ன வச்சிருக்கீங்க?
அண்ணா இப்போதைக்கு இதே இருக்கு.
அது ஃப்ரெண்டு.
ஆனால் அது ஃப்ரெண்டோடது.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
6382413509.
09. பேர் சிவா.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வண்டி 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 பின்னாடி வண்டி போ.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா அவினாசிலேருந்து வரேங்கண்ணா.
அவனாசியில இருந்து. நீங்க எப்படி பிரீடரா?
இல்லைங்கண்ணா, நம்ம வீட்டிலே குட்டி போடுறதுங்க.
Home breeder.
ஆமாங்க.
என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா சிப்பிப்பாறை கொண்டு வந்திருக்கேங்க.
சிப்பிப்பாறை.
ஆ
சிப்பிப்பாறையிலே இது எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா 28 நாளான பாப்பீங்க.
28 நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாங்க ஆமாங்கண்ணா, காலையில குளிர் இல்லைங்க, அதனால கொஞ்சம் தூக்கத்துல இருக்கு.
நல்ல தூக்கத்துல இருப்பாங்களா இருக்கு. இது வந்து 28 நாளான பப்பின்னு இருக்கீங்க. மேலா ஃபீமேலா?
அண்ணா மேலுங்கண்ணா, மேல்.
மேல் பப்பி. என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ஒரு 6 ரூபானா கொடுத்துக்கலாங்க.
6 ரூபா.
ஆமா, நான் எப்பவுமே வீட்டுல குட்டி போடுற காட்டி ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறேங்க. 5,500, 6, 4,500 அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு.
கட்டுப்படியா ரேட்டா இருந்தா கொடுத்துடலாம்.
இப்போ வளர்க்குறவங்க நல்லபடியா வளர்த்தா சரின்னு கொடுத்துட்டு இருக்கேங்க.
இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா இன்னொரு 2 மேலு 2 ஃபீமேல் இருக்குங்க.
2 மேல் 2 ஃபீமேல் இருக்கு. அது போக புறாலாம் கொண்டாந்துருக்கீங்க, இதெல்லாம் உங்களுதா?
புறா நம்மளது இல்லைங்க.
அவருதா? சரி ஓகேண்ணா.
நம்மளது அது போயிட்டு கோம்பை கிராஸ் ஒன்று இருக்குங்க. கோம்பை கிராஸ்.
கோம்பை கிராஸ், அது என்ன ரேட் வருங்க?
அண்ணா அது 3 ரூபா இருக்குங்க.
3 ரூபா வரும். சரி, இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்ல முடியுமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அண்ணா 9843393288ங்க.
பேருங்க?
ஜஸ்டின்.
சரி ஓகே.
நன்றிங்க.
அப்படியே பாத்தீங்கன்னா புறா கொண்டாந்துருக்காங்க. இது என்ன பிரீட்ல சேருங்க? லெகான். லெகான்லேயே ஒயிட் ஒன்று இருக்கு, பேரா இருக்கா? என்ன ரேட்டுமா வரும்?
1200.
1200. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. லெகான்ல வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாம், எல்லா புறம் ஆல் வெரைட்டி இருக்கு.
எல்லா பிரீடுமே இருக்கு, ஆல் வெரைட்டிஸ். எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
Tiruppur new bus stand.
புது பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்ட்ல எங்க?
பஸ் பக்கத்துலேயே தான்.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலயே. சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க. புறாக்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
9600 9941 9600559941.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அப்படியே கொஞ்சம் மேல தூக்கி. இன்னைக்கு வந்து சிப்பிப்பாறை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்க சேவல் இருந்து எப்ப நாய்க்குட்டிக்கு மாறினீங்க?
அண்ணா நாய்க்குட்டி ஏதோ வருஷம் டைம் நம்ம நாய்க்குட்டி போடுதுங்க.
ஓ, வீட்டுல வளர்த்துன குட்டி.
வீட்டில் வளர்த்துருந்தாங்க.
சரி சரிங்க. எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு இன்னைக்கு?
நான் 6 குட்டி கொண்டு வந்துக்கிறேங்க.
6 குட்டி.
ஆமாங்க.
6ல கண்ணில எதுவுமே சேராதா?
எது சேராதுண்ணா? சிப்பி பேர் அண்ணா போன வைங்க.
எல்லாம் சிப்பிப்பாறை பிளஸ் இந்த ஒயிட் என்ன கலருன்னு சொல்லுவீங்க?
ஏங்க
ஒயிட் என்ன கலர் சொல்லுவீங்க?
அண்ணா ஒயிட் பால் கண்ணிங்க.
பால் கண்ணி. சரி ஓகே. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா என்னங்கண்ணா?
6. 6ஆ?
6 குட்டிங்க.
அது போக எத்தனை மேல் எத்தனை ஃபீமேலுங்க?
அண்ணா 2 மேலுங்க, 4 ஃபீமேல்.
2 மேல் 4 ஃபீமேல்.
ஆமாங்க.
என்ன விலைன்னு சொல்றீங்க?
அண்ணா மேல் குட்டி 7 ரூபா சொல்லுதுங்க, ஃபீமேல் 6 ரூபா சொல்லுதுங்க.
6 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க. மேல் 34 இன்ச்சு ஹைட்டுங்க, ஃபீமேல் 32 இன்ச்சுங்க.
ஃபைனல்
தாய் ரெண்டையும் பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்தே எடுத்துக்கலாம். ஏன்னா ஹோம் பிரீடருங்காட்டி நாய்க்குட்டி வீட்லயே இருக்கு.
பார்த்து எடுத்து என்னங்கண்ணா?
ஹோம் பிரீடருங்காட்டி வீட்லயே பேரண்ட்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, பார்த்து எடுத்து. ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அண்ணா 63ங்க, 81ங்க, 09 30 57.
30 57. பேருங்க?
பேர் சுரேஷ்ங்க.
சுரேஷ். எந்த ஏரியாங்க?
நான் கெட்டிச்சுருங்க.
கெட்டிச்செவியூர். சரி ஓகே.
சரிங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா நம்மகிட்ட டேஷ் ஒன்று இருக்குங்கண்ணா.
ஆ,
அதுகிட்ட பொமரேனியன் ஒன்று இருக்குங்க.
பொமேரியன்
டாபர்மேன் ஒன்று.
டாபர்மேன் ஒன்று இருக்கு. மொத்தம் 3 பப்பீஸ் அவைலபிள் இருக்கு இப்போ சந்தை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாம்
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா, நான் வந்து திருப்பூர்ல காங்கே ரோட்ல, நல்லூர்ல, முத்திரம்பாளையம் ரோட்ல இருக்கேன். நம்ம கடை முத்திரம்பாளையம் பெட் ஷாப் வச்சு ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸ்.
பெட் ஷாப் வச்சிருக்கீங்க. பெட் ஷாப் பேரு? சரி ஓகே. இன்னைக்கு இந்த பப்பீஸ் வந்து என்ன ரேட் வரும்? பொமேரியன்
நான் இது 4,500 வந்தீங்கன்னா 4 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
4 ரூபா.
நல்ல புஷ் கோட்டுங்கண்ணா, குவாலிட்டி பார்த்தா மினியேச்சர் டைப்புங்க.
புஷ்கோட். இது என்ன மினியேச்சர் டைப்ல வருமா இல்ல பெருசு? மினியேச்சர் டைப் தான்.
ஆமாம்
புஷ்கோட்டோட இருக்குங்கிறாங்க.
ஆமாம்.
Miniature type. எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா இது 30 நாள் ஆகுது.
மேலா ஃபீமேலா?
மேலுங்கண்ணா.
மேல் பப்பி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
4 ரூபாய்க்கு கொடுக்கலாம். சரி, ஓகே. அந்த பப்பி?
டேஷ் உண்டுங்கண்ணா.
டேஷ் உண்டு.
ஆமா.
இது என்ன ரேட் வருதுங்க?
நான் இது 4500 வருதுங்கண்ணா.
4500.
ஆமா.
எல்லாமே 4 ரூபாய்க்கு மேலதான்.
ஆமா.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
40 நாள் ஆகுது.
40 நாளான பப்பி. ஃபைனல் இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 ரூபா கொடுத்துருங்க.
4 ரூபா தான். அது போக அவைலபிள் என்னென்ன பப்பீஸ் வச்சிருக்கீங்க?
நான் லேப் இருக்குங்கண்ணா. லேபு, டாபர்மேனு, ஜெர்மன் ஷெப்பர்டு, இப்போ கிரேடனும் இருக்கு. அது போக ஸ்மால் பிரீட்ல வந்து பார்த்தீங்கன்னா பீகல் இருக்குங்க. அப்புறம் ஜாக் ரசல் டெரியர் இருக்கு. இதெல்லாமே.
பீகிள் முதல் கொண்டு எல்லா பப்பீஸுமே சரி, ஓகே.
எல்லாமே இருக்குங்க.
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
8344612337.
35.
37.
37. பேருங்க?
ரஞ்சித்துங்க.
ரஞ்சித். ஃபார்ம் பேரு?
ஃபார்ம் RK guppies and puppies.
பேரு? சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஓகே, இன்னைக்கு வந்து வந்த அளவுக்கு பப்பீஸ் எல்லாமே ஓரளவுக்கு பார்த்துட்டோம். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன நம்ம திங்கக்கிழமை நடக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.